சலாம். ஓகே, இது வந்து பொதுமக்களுக்கு, பொதுமக்கள்னாக்கா என்னுடைய மக்கள், என்னுடைய இனம், இது உங்களுக்கு கொடுக்குற ஒரு பதிவு. ஓகே, என்னால் முடிஞ்ச ஒரு உதவி. அதாவது வந்து எந்தெந்த இடங்களில் கோயில் ஓடப்படுது. ஓகே, இப்போ நம்ம மக்கள் வந்து கோயில் ஓடப்படுற பிரச்சனையில் வந்து ரொம்ப பேர் சிக்கியிருக்கீங்க. ஓகே, எப்படி அதிலேருந்து அந்த கோயிலை காப்பாற்றிக்கிறது? ஓகே, நான் சொல்கிற மேட்ரை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஆப் ஒன்று இருக்குது. ஓகே, அந்த ஆப்பு பேர் வந்து my lot. உங்களோட ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஓகே, அந்த தொலைபேசியில் வந்து இந்த மாதிரி வரும். ஓகேவா? அப்போது இந்த லொக்கேஷனை நீங்கள் தட்டினீங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓகே பார்த்துக்கோங்க. இந்த மேப் வந்து ஃபுல்லாக வெளியாகும். ஓகே, இன்க்ளூடிங் வந்து கட்டங்கட்டங்கள், இந்த கட்டம் போட்டிருக்குன்னா அது எல்லாமே வந்து ப்ரைவேட், யாரோட இது எல்லாமே வந்து ஓனர்ஸ் இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, இந்த லாட்ஸில் வந்து நிறைய நம்பர்ஸ் இருக்கும். இந்த மீன்ஸ் எங்கெங்கே தனிப்பட்ட முறையில் லாட் இருந்தாலும் அந்த லாட்டுக்கு வந்து நம்பர்ஸ் இருக்குது. ஓகேவா? ஓகே, அட் the same time வந்து இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விவரங்கள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் உங்களோட லொக்கேஷன், நீங்கள் இருக்கிற லொக்கேஷனை நீங்கள் தட்டுனீங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்து அதில் காட்டும். ஓகே, இங்கே செட்டலைட் உங்களோட லொக்கேஷன் அங்கே காட்டும். நீங்கள் என்ன செய்யணும்னா, எங்கெங்கே இது வந்துட்டு ஸ்டேட்டில் சமயத்தில் நீங்கள் இருக்கிற கிராமங்கள், கம்பத்தில், ஸோ வேறு ஒரு நபரோட நிலத்தில் கோயில் கட்டியிருந்தீங்கன்னு சொன்னாக்கா அங்கே இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாரி இது உள்ளுக்கு நுழைஞ்சிருங்க. நுழைஞ்சிட்டு அந்த இடத்துல போய் இருந்து இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா அந்த இடத்துல இந்த லாட் வெளியாகும், உங்களோட லொக்கேஷன் வெளியாகும். ஓகே, உதாரணத்துக்கு வந்து ஒரு லாட். ஓகே, இந்த லாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லாட்டை வந்து நீங்கள் தட்டினீங்கனாக்கா அந்த லாட்டினுடைய நம்பர்ஸ் வந்து வெளியாகும். ஓகே, அந்த அந்த லாட்டோட நம்பர்ஸ் வந்து நீங்கள் அதில் பார்க்கலாம். ஓகேவா? அப்படி இல்லை நீங்கள் ஜூம் பண்ணிங்கன்னா கூட அந்த லாட்டோட நம்பர் வந்து இங்கே இருக்கும். ஓகே, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னாக்கா இந்த நம்பர்ஸை எடுத்துக்கிட்டு, அதாவது இந்த நம்பர்ஸை எடுத்துக்கிட்டு நிலப்பதிவு அலுவலகத்துக்கு போங்க. இப்போ ஜபாட் தானாவுக்கு போங்க. அங்கே போயிட்டு அங்கே உள்ள அதிகாரியை பார்த்து அழகாக எனக்கு இந்த லாட்டில் இந்த லாட்டோட இந்த நம்பர்ஸை கொடுத்து இந்த லாட்டோட ஓனர்ஸை நான் தெரிஞ்சிக்கணும், யார் அந்த உரிமையாளர் அவரை நான் தெரிஞ்சிக்கணும்னு சொல்லி கேளுங்க.
அழகாக சொல்லுங்கள், கோயில் சம்பந்தம் அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க. இந்த நிலத்தை வந்து நீங்கள் வந்து கோசமாக இருந்தால் அதை நீங்கள் பதிவு பண்ணுறதுக்கு கேட்கலாம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. ஓகே, லீஸுக்கு எடுக்கிறதுக்கு. ஆனால் அது அரசாங்க நிலமாக இருந்தாக்கா நீங்கள் அதில் கோயில் கட்டக்கூடாது. ஓகேவா? அது ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்கேஸ் அது வேறு ஒரு ஆளோட நிலமாக இருந்தாக்கா அதோட யார் எவருங்கிற ஓனர் வந்து விவரங்கள் தெரிய வரும். ஓகே, அதுக்கு ஒரு சில கட்டணம் இருக்கும். கட்டணம் வந்து ரொம்ப இல்லை, 20 வெள்ளி 30 வெள்ளிக்குள்ளே தான் வரும் அந்த பிளான். அந்த ஓனர்ஸை வந்து தெரிஞ்சுக்கிறதா இருந்தால். ஓகே, அந்த நிலத்துக்கு ஓனர் இருக்காங்கன்னாக்கா கிரைண்ட் வழி ஆயிரும். அப்போ அந்த ஓனரை கண்டுபிடிச்சி அந்த ஓனர்கிட்ட போயிட்டு பக்குவமாக பொறுமையாக பேசுங்க. நீங்கள் வந்து மற்றவங்களோட நிலத்துல கோயில் கட்டியிருக்கீங்கனாக்கா நீங்கள் தகுந்த மாதிரி பேசுங்க. புரியுதுங்களா? ஓகே, இத்தனை வருஷம் இந்த கோயில் இங்கே கட்டிட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த நிலத்தில் அந்த கோயிலுக்குள்ள இடத்துக்கு மட்டும் அவங்கக்கிட்ட வரி கட்டுற மாரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதை சுமூகமாக முடிக்க பாருங்கள். அந்த மாரி முடிச்சிட்டிங்கன்னு சொன்னாக்கா அதை அவர் ஏற்றுக்கிட்டாருன்னா நாளைக்கு உங்களுக்கு அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த கோயிலை உடைக்கிறதுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு வந்து ஜேபிலேருந்து பிணைங்க வரைக்கும் எங்கெங்கே இந்த மாரி நிறைய கோயில்கள் இருக்கோ, அதாவது ரோட்டு ஓரங்களில் உள்ள கோயில் வந்து அதை நான் வந்து சொல்ல மாட்டேன். Because ஏன்னாக்கா அது உங்களுடைய தவறு. ரோட்டு ஓரத்தில் கோயில் கட்டுறது வந்து அது உங்களுடைய தவறு. அந்த மாரி நீங்கள் செய்கிறதா இருந்தாக்கா பெஜாபத் தானால போயிட்டு அந்த இடத்த செக் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? அது யாருடைய நிலம்னு. அது அரசாங்கத்தோட நிலம்னாக்கா நம்ம வந்து எந்த ஒரு உரிமையும் அவங்கள்ட்ட கேட்காம அதை கட்டுறது வந்து நம்ம மேலே தவறு. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ இருக்கிற கோயில் வந்து இந்த மாரி நிலங்களில் எங்கெங்கே இருக்கோ, ஏன்னாக்கா இது எதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னாக்கா, மற்ற இடத்துல இருந்தோ அக்கம் பக்கத்தில் இருந்தோ யாரும் வந்து நம்மளை காட்டி கொடுக்கல, நம்ம கூட உள்ளவங்க தான் நம்மளை காட்டி கொடுக்குறாங்க. அதாவது நம்ம இனம் தான் நம்மளை காட்டி கொடுக்குது, இங்கே கோயில் இருக்குது அங்கே கோயில் இருக்குன்னு சொல்லி. ஓகேவா? அதனால் எங்கெங்கே இஸ்டேட்டில் இருந்தால் கூட அது வந்து ஒரு இஸ்டேட் ஓனரோட, அந்த இஸ்டேட்னாக்கா அந்த இஸ்டேட்டுக்கு ஒரு ஓனர் இருப்பார். நீங்கள் அங்கே வேலைக்கு போவீங்க, ஆனால் நீங்கள் அங்கே போய் ஒரு கோயிலை கட்டிடுவீங்க. இஸ்டேட்டில் ஆல்ரெடி வந்து ஒரு கோயில் கட்டி கொடுப்பாங்க. அதை தவிர்த்து நீங்கள் வேறு எங்கேயாவது தனிப்பட்ட முறையில் ஒரு கோயில் வைப்பீங்க. புரியுதுங்களா? அந்த மாரி நீங்கள் செஞ்சால் கூட இப்போது அதையும் வந்து உடைக்கிறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த உரிய நில உரிய ஓனர்கிட்ட நீங்கள் போயிட்டு பேசுனீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஓகே, ஒன்று சரியா? இதுதான் அதுக்குள்ள சரியான வழிமுறை. அதை விட்டுப்புட்டு அடித்தடி சண்டை அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இது சுமூகமாக பேசி முடிக்கிற ஒரு விஷயம். ஓகே, அடுத்தது இந்த லோட்டை வச்சு நீங்கள் எங்கெங்கே போயிட்டு என்னென்ன செக் பண்ணுறீங்க, எங்கெங்கே கோயிலில் எந்தெந்த நிலத்துல எந்தெந்த இடத்துல கோயில் கட்டியிருக்காங்களோ அந்தந்த நில வாரியத்தை வந்து நீங்கள் வெளியாக்கி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு கிராண்ட் இருக்கா இல்லையா, இது யாருடைய நிலம், இதை சரிப்படுத்தினீங்கன்னு சொன்னால் இதுக்கு அடுத்து வந்து எங்கேயுமே கோயிலுங்க வந்து சும்மா வந்து உடைக்க மாட்டாங்க. நம்ம கரெக்டாக அரசாங்கத்தோட வழிமுறையை வந்து கரெக்டாக நம்ம வந்து பூர்த்தி செஞ்சோமா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. புரியுதுங்களா? இதை காட்டி கொடுக்குறது நம்ம கூட இருக்கிறவங்க ஆளுங்க தான். வேறு யாரும் வெளியே இருந்து வர கிடையாது, அந்நிய ஜாதியும் கிடையாது. ஓகே, ரெண்டாவது பதிவு 3 நாளுக்கு முன்னாடி இதை வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன் டிக்டாக் லைஃப்பில். அப்போது இதில் வந்து பாதிக்கு பாதி பேர் வந்து இந்த ஒரு வழிகாட்டி முறையை நான் சொன்னதுக்கு வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. காரணம் என்னன்னாக்கா, இதில் பாதிக்கு பாதி ஒரு சில பேர் மட்டும் இல்லை, பாதிக்கு பாதி பேர் இவங்க எல்லாமே வந்து சொந்த சொந்த கோயில் வச்சிருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன கடுப்புனாக்கா, நான் இந்த வழிமுறையை காட்டி கொடுத்தனால அவங்களுக்கு கடுப்பு. ஏன்னா அவங்க சொந்த கோயில் வச்சுருக்காங்க. ஓகே, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சொந்த கோயில் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா உன் கோயிலுக்கு நீ செலவு பண்ணி கும்பாபிஷேகம் செய்யி, ஓகே, திருவிழா செய், பொதுமக்கள்கிட்ட உண்டி கொடுக்காத. அது தெரியுமா முத? ரெண்டாவது, சொந்த கோயில் வச்சுருக்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீ ஒரு தாமான் வீட்டில் குடியிருந்தாலும் சரி, ஓகேவா, உதாரணத்துக்கு ஒரு தாமான் வீட்டில் குடியிருக்க, உங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கோயில் கட்டுறேன்னு வச்சுக்கோங்க. தர வீடு, தாமான் வீடு, மேலே முன்னுக்கு ஓனிங் இழுத்தாலே டிபிகேலையோ எம்பிகேலையோ போயிட்டு ஒரு அப்ரூவல் சூறா கேட்கணும். புரியுதா? அதை நீ கேட்காத வரைக்கும் உனக்கு நல்லது. இது கேட்காமலே நீ கட்டிட்டேன்னு சொன்னால் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க கண்ணில் நீ கட்டுனது படாத வரைக்கும். இதே அக்கம் பக்கத்தில் யாராவது போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக வந்து செக் பண்ணாங்கனாக்கா நீ வந்து அப்ரூவல் வாங்காமல் தான் கட்டியிருக்கேன்னு சொல்லி அதை உடச்சிருவாங்க. அதே மாதிரி தான் நீ வீட்டு முன்னுக்கு கட்டுற கோயிலும். புரியுதா? ஓகே, எல்லாமே ஒரே இனம்தான். தயவு செஞ்சு பிரித்து பார்க்காதீங்க. அப்படியே பக்கத்துலேயே இருந்து எட்டப்ப மாரி பற்ற வைக்கிற வேலையை நிப்பாட்டிடுங்க. புரியுதா? தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு இதை ஏன் நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னாக்கா, நீங்கள் வந்து போயிட்டு பெரிய பெரிய பதவியில் உள்ளவங்களை போயிட்டு தொந்தரவு செய்ய வேணாம். எல்லாத்துக்கும் நிறைய வேலை இருக்குது. முன்னுக்கு போயிட்டு கோஷம் போட வேணாம். அடித்தடி சண்டை எதுவுமே வேணாம். சுமூகமாக இதை வந்து அமைதியாக பேசி முடிச்சுக்கோங்க. இதுதான் சரியான ஒரு வழிமுறை. இந்த மேப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, மைலாட். ஓகே, டவுன்லோட் பண்ணிவிட்டு எங்கெங்கே அந்த கோயில் இருக்கோ அங்கங்கே போயிட்டு இதை வச்சு சர்ச் பண்ணிங்கன்னா நம்பர் வழியாக லாட் நம்பரு, அதை போய் பிஜாபாத்தானால கொடுத்து செக் பண்ணி அதனுடைய உரிமையாளர் யார், அந்த நிலத்தோட ஓனர் யாருங்கிறது கண்டுபிடிச்சி பேசுங்க. புரியுதுங்களா? ஓகே, நல்லபடியாக பேசுங்க, கரெக்டாக பேசுங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து அடுத்தவங்களோட லாட்டில் வந்து கோயில் கட்டிட்டு கடைசியில் அவங்க வந்து கேட்கும் போது அவங்கக்கிட்ட எதிர்த்துக்கிட்டு போவீங்க. அதனாலேயே வந்து அவங்களுக்கு கோபம் இருக்கும். இது வந்து நம்ம பண்ணுற தவறு தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து சுமூகமாக பேசி தீர்த்துருங்க, சண்டை வம்பு வேணாம். புரியுதுங்களா? ஓகே, சலாம் காய்ஸ்.